எம்மை படைத்தவரே, பாதுகாப்பவரே, பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உந்தன் சமூகமதில் இந்த நேரமதில் கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், கூடினோம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இனிய திருப்பேரினாலே உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். பிலிப்பியர் நிருபத்தை நாம் தொடர்ச்சியாக கற்றுக்கொண்டு வருகிறோம். ஆண்டவருடைய கிருபையினாலே முதல் செவ்வாய் மற்றும் மூன்றாம் செவ்வாய் கிழமைகளிலே இந்த திருமறை ஆய்வு பாதைக்கு வெளிச்சத்தின் வாயிலாக இந்த திருமறை ஆய்வை நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். முதல் இரண்டு வசனங்கள் அறிமுக பகுதியாக இருக்கிறது. மூன்றாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் முடிய பவுலடியாருடைய நற்பண்புகளை சுட்டிக்காட்டி, அவர்களை பவுலடியார் நற்பண்புகளை சுட்டிக்காட்டி பிலிப்பு திருச்சபை மக்களை உற்சாகப்படுத்துவதாக நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, 9 முதல் 11 வசனங்கள் முடிய பிலிப்பு திருச்சபைக்காக பவுல் ஏறெடுத்த ஜெபத்தை நாம் பார்க்கிறோம். இந்த ஜெபம் ஒரு முன்மாதிரியான ஜெபம். பிறருக்காக நாம் ஜெபிக்கும் போது, குறிப்பாக ஊழியர்கள் பிறருக்காக ஜெபிக்கும் போது என்ன காரியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு நல்ல முன்மாதிரி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உலக நன்மைகளுக்காக மட்டுமல்ல, உலக தேவைகளுக்காக மட்டுமல்ல, விசுவாச வாழ்விலே அவர்கள் உத்தமமானவைகளை ஒப்புக்கொள்ளக்கூடிய வளர்ச்சி அவர்களுக்கு தேவை. நீதியின் கனி நமக்கு தேவை. அது மட்டுமல்ல, கிறிஸ்துவின் நாளிலே அவரால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். நாம் இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான அல்லது நித்தியத்துக்குரிய ஜெப குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்கு பிற்பாடு 12 முதல் 26 முடிய பவுலடியாருடைய உறுதியான சாட்சி வாழ்வை நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். ஒருவேளை வீட்டு சிறையில உட்கார்ந்திருந்தாலும் கூட அவருடைய கடினமான சவாலான இந்த எதிர்மறையான அனுபவம் கூட அவருக்கு நேர்மறையான சிந்தனையையும் அணுகுமுறையையும் கற்றுக் கொடுத்தது. இதன் மூலமாய் நற்செய்தி பரவுகிறது. ஒருவேளை எனக்கு எதிரானவர்கள் விரோதத்தினாலே பொறாமையினாலே நற்செய்தி அறிவிக்கிறார்கள். ஒரு சிலர் என் மீது உள்ள அன்பினாலே மிக அதிகமாய் நற்செய்தி அறிவிக்கிறார்கள். எனவே கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்கின்ற ஒரு உயர்ந்த அர்ப்பணிப்பை தனக்குள்ளே உறுதிப்படுத்திக் கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். நான் இறந்தாலும் ஆண்டவரோடு வாழ்வேன், அதே நேரத்திலே நான் வாழ்ந்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி தருகிற ஒரு நபராக இருப்பேன், உங்களுக்கு பயன் தருகிற ஒரு நபராக இருப்பேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை பிலிப்பு திருச்சபையோடு கூட பகிர்ந்து கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த அதிகாரத்தினுடைய நிறைவு பகுதி 27 முதல் 30 வசனங்களுடைய உள்ள பகுதி. மிக ஆழமான செய்தியை எளிய முறையிலே பவுலடியார் இந்த பகுதியிலே சொல்லுகிறார்.
இந்த பிலிப்பு திருச்சபை மக்கள் இந்த சுவிசேஷத்திற்காக செயல்படுகிற நிலைகளை எல்லாம் எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற பவுலடியார், இவர்கள் உடன்பட்டவர்கள், உடன் பணியாளர்களாக மாறினவர்கள் என்று எண்ணி பார்த்து ஆண்டவரை துதித்த பவுலடியார் இப்பொழுது சொல்லுகிறார், நீங்கள் இதிலே இந்த சுவிசேஷத்திலே இந்த சுவிசேஷத்திற்கு பாத்திரராக தகுதி உள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். 27ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதி இவ்விதமாய் முடிகிறது. எவ்விதத்திலும், எவ்விதத்திலும் என்பது எந்த சூழ்நிலையிலும், உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாய் இருந்ததோ பாதகமாய் இருந்ததோ, எந்த நிலையிலும் நீங்கள் நற்செய்திக்கு தகுதி உள்ளவர்களாக பாத்திரராக நீங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். இப்படி சூழ்நிலைக்கு அப்பாற்பட்டு நற்செய்திக்காக அதனுடைய மேன்மைக்காக நான் உறுதியாய் வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? 27ஆம் வசனத்தினுடைய முன்பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது, உறுதியாய் நிற்க வேண்டும். நீங்கள் ஆவியிலே உறுதியாய் இருக்க வேண்டும். ஒருவேளை நான் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, நான் வந்து உங்களை கண்டாலும் சரி காணாவிட்டாலும் சரி, நீங்கள் உங்களுடைய ஆவியிலே உங்களுடைய உள் வாழ்விலே நீங்கள் உறுதியாய் நிற்க வேண்டும். ஒரே ஆத்துமாவிலே ஒரே ஆவியிலே நீங்கள் உறுதியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, உறுதியாய் நிற்பது ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்பதை இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் அதே நேரத்திலே நாம் உறுதியாய் நிற்க வேண்டும் என்றால் தனியாக இருந்து உறுதியாய் நிற்பது சற்று கடினம். அதே நேரத்திலே திரும்ப தொடர்ச்சியாய் சொல்லுகிறார், சுவிசேஷத்தின் விசுவாசத்திற்காக கூட போராடி, கூட போராடி என்கிற சொற்றொடர் மிக ஆழமான ஒரு அர்த்தமுள்ள ஒரு சொற்றொடர். இணைந்து செயல்பட்டு என்று அதற்கு அர்த்தம். எல்லாரோடும் இணைந்து செயல்பட்டு. அருமையானவர்களே, இன்றைய திருச்சபையிலே நமக்குள் ஏற்பட்டிருக்கிற பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு காரணம் இணைந்து செயல்படுவதிலே நமக்கு இருக்கிற பலவீனங்கள், கூட்டு செயல்பாட்டிலே நமக்கு இருக்கிற பலவீனங்கள், நமக்கு டீம் ஸ்பிரிட் இல்லாததினாலே சுயநலம் உள்ளவர்களாக, தனியாக செயல்படுகிறவர்களாக, சேர்ந்து செயல்படுவதனால் வருகிற ஆசீர்வாதத்தை, நல் விளைவுகளை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் அர்த்தம். திருச்சபை என்பது பல குடும்பங்கள் அடங்கிய ஒரு குடும்பம். இதிலே ஒற்றுமை இல்லை என்றால் அல்லது இணைந்து செயல்படுகிற நிலை இல்லை என்றால் நாம் நிச்சயமாகவே உறுதியாய் இருக்க முடியாது. ஒருவேளை இந்த இணைந்து செயல்படுதல் என்கிற இந்த வார்த்தையோடு இன்னொரு வேத பகுதியையும் நான் உங்களோடு கூட தொடர்பு படுத்த விரும்புகிறேன். எபிரேய நிருபத்திலே சபை கூடி வருதலை பற்றி எபிரேய நிருபத்தினுடைய ஆக்கியோன் சொல்லுகிறார், சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள், ஏனென்றால் சபை கூடி வருதலின் மூலமாய் நீங்கள் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் ஏவப்படுவீர்கள். ஏவப்படுவீர்கள் என்றால் உற்சாகப்படுத்தப்படுவீர்கள் என்று அர்த்தம். ஆக அன்பிலும் நற்கிரியைகளிலும் நாம் அதிகம் அதிகமாய் பெருக வேண்டும் என்றால் இந்த கூடி வருதல் மிக அவசியம். இந்த கூடி வருதல் என்கின்ற இந்த டீம் ஸ்பிரிட், இந்த கூட்டு செயல்பாட்டுக்குரிய அர்ப்பணம் நமக்குள்ளே அதிகமாய் வளர்க்கப்பட வேண்டியது அவசியம். அநேக நேரங்களிலே என்னுடையவைகளை நான் பார்த்துக் கொள்கிறேன், அவர்களுடையவைகளை அவர்கள் பார்த்துக் கொள்ளட்டும், நான் ஏன் அவருடைய விஷயத்திலே தலையிட வேண்டும், அவர்கள் என் விஷயத்திலே தலையிடக்கூடாது. இந்த காலங்கள் அதிகமாக நம்முடைய தனி மனிதத்துவத்தை வலியுறுத்துகிற ஒரு காலம். தனி மனிதர்களாக நமக்கு முக்கியம் உண்டு, நம்முடைய சுயத்திற்கு முக்கியம் உண்டு, சுய எண்ணங்களுக்கு விருப்பங்களுக்கு முக்கியத்துவம் உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நற்செய்தியிலே நான் உறுதியாய் இருக்க வேண்டும் என்றால் என்னுடைய தனிப்பட்ட விருப்ப வெறுப்புகளை விட்டு கொடுத்து, என்னுடைய தனிப்பட்ட திறமைகளை பகிர்ந்து கொண்டு, என்னுடைய தனிப்பட்ட ஆற்றல்களை நற்செய்திக்காக அனைவரோடும் இணைந்து செயல்பட ஆயத்தமாய் இருப்பேன் என்றால் நான் உறுதியாய் இருக்க முடியும். சுவிசேஷத்திற்காக உறுதியாய் இருக்க முடியும். நான் தனியாய் இருக்கும் போது சுவிசேஷத்திற்காக உறுதியாய் நிற்கின்ற ஆற்றலை விட இணைந்து செயல்படும் போது சுவிசேஷத்திற்கு உறுதியாய் நிற்கக்கூடிய ஆற்றல் பன்மடங்கு அதிகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை குடும்பம் என்று எடுத்துக்கொண்டால் குடும்ப உறுப்பினர்கள் 2 அல்லது 4 பேர் இணைந்து செயல்படும் போது அந்த குடும்பத்தினுடைய முழு ஆற்றலும் வெளிப்படும். அவர்களுடைய முழு குடும்பத்தினுடைய செயல்பாடும் பிறருக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். தகப்பன் ஒரு பக்கம், தாய் ஒரு பக்கம், பிள்ளைகள் ஒரு பக்கம் என்று சொல்லி தனித்தனியாக அவர்கள் இருப்பார்களானால் பிசாசானவன் அநேக நேரங்களிலே இந்த ஒற்றுமையின்மையை, இணைந்து செயல்படுகிற இந்த ஒரு ஒன்றிணைப்பை நாம் விட்டுவிடும்படியாக நமக்குள்ளாக கொடுக்கிற தந்திரமான ஆலோசனைகள், நமக்கு முன் வைக்கப்படுகிற நம்மை திசை திருப்புகிற விஷயங்களினாலே நாம் நற்செய்திக்கு உறுதியாய் நிற்க முடியாமற் போகிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, மாம்சமோ உலகமோ பிசாசோ இந்த உலகத்திலே நம்மை ஒன்றிணைக்க கூடாதபடி நம் முன் வைக்கப்படுகிற ஆலோசனைகளை கண்டறிந்து சரியாய் அதை பிரித்துணர்ந்து பார்த்து அவைகளை மேற்கொள்ள ஆண்டவர் நம்மை நினைவுபடுத்துகிறார். உறுதியாய் நில்லுங்கள். யார் பார்த்தாலும் சரி, பார்க்காவிட்டாலும் சரி, பவுலடியார் சொல்லுகிறார், நான் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, நீங்கள் உறுதியாய் நில்லுங்கள். அப்படி உறுதியாய் நிற்க வேண்டும் என்றால் நீங்கள் இணைந்து செயல்படுவதற்கு ஆயத்தமாய் இருக்க வேண்டும். எல்லாரும் ஒருவரை போல இன்னொருவர் இருக்க முடியாது. நம்முடைய 5 விரல்களும் ஒரே விதமாய் இருக்காது. ஆனாலும் 5 விரல்களும் சேர்ந்து செயல்பட்டால் தான் ஒரு கை தன்னுடைய செயல்பாட்டை நன்றாக நிறைவேற்ற முடியும். எனவே இணைந்து கூட போராடி இணைந்து செயல்பட்டு நாம் நற்செய்திக்காக உறுதியாய் இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த கூட போராடுவதனாலே வருகிற இன்னொரு நன்மை என்ன தெரியுமா? அதே 27வது வசனத்தினுடைய மையப்பகுதி சொல்லுகிறது, எதிர்க்கிறவர்களினால் ஒன்றிலும் நீங்கள் மருளாதிருப்பீர்கள்.
இந்த நற்செய்தி எதிர்ப்பு குழுவினர் அல்லது நற்செய்திக்கு எதிராக செயல்படுகிறவர்கள், அவர்களை குறித்து நாம் பயப்படாமல், மருளாதிருக்க என்றால் பயப்படாமல் தைரியமாய் நிற்பதற்கு இந்த இணைந்து போராடுதல் நமக்கு உதவியாயிரும். ஒருவேளை நான் தனியாய் இருக்கும்போது எனக்குள்ளாக வருகிற பயங்கள் இணைந்து செயல்படும் போது நிச்சயமாகவே இருக்காது. நீங்கள் இணைந்து செயல்படுகிற குழுக்களை கவனித்து பாருங்கள். அவர்கள் விளைவுகளை குறித்து கவலைப்பட மாட்டார்கள். யார் எதிர்ப்பு தெரிவித்தாலும் தங்களுடைய அர்ப்பணிப்பிலே உறுதியாய் இருப்பார். ஒருவேளை இந்த நாளிலே இந்த செய்தியை கேட்கிற நீங்கள் யாராய் இருந்தால் எதிர்ப்புகளுக்கு பயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால், நற்செய்தியிலே உறுதியாய் நீங்கள் நிற்க வேண்டும் என்றால், இணைந்து செயல்படுவதற்கு நீங்கள் உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் எவ்விதத்திலும் நற்செய்திக்கு பாத்திரராக தகுதி உள்ளவர்களாக வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. எப்படி நாம் உறுதியாய் நிற்பதற்கு இணைந்து போராடி யாரை கண்டும் பயப்படாமல் இவ்விதமாய் சுவிசேஷத்திற்கு பாத்திரராக நடந்து கொள்ளுகிற ஒரு வாழ்வு. அன்புக்குரியவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுலடியார் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒருவேளை நாம் இவ்விதமாய் இணைந்து போராடி யாரை குறித்தும் மருளாமல் பயப்படாமல் நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் அது அநேகருக்கு ரட்சிப்பாக மாறும். 28வது வசனத்தை பாருங்கள். நீங்கள் மருளாதிருக்கிறது, அதாவது நீங்கள் தைரியமாய் இருப்பது, பயப்படாமல் இருப்பது, நீங்கள் அவர்கள் கெட்டு போவதற்கும், அதாவது நற்செய்திக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் கெட்டு போவதற்கும், நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்கும் அத்தாட்சியாய் இருக்கிறது. இது தேவனுடைய செயல் என்று சொல்லுகிறார். கடைசியாக இந்த 29, 30 வசனங்களிலே பவுலடியார் சொல்லுவது, நற்செய்திக்காக நாம் பாடுபட வேண்டியதும் அவசியம். இந்த பாடுகளை எதிர்நோக்குகிற, பாடுகளுக்கு நேராக நம்முடைய வாழ்க்கை செல்கிறது என்கின்ற புரிந்து கொள்ளுதல் நமக்கு தேவை. அந்த ரெண்டு வசனங்களையும் நீங்கள் பாருங்கள். கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாய் பாடுபடுவதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. அருளப்படுகிறது என்றால் கிருபை தரப்பட்டிருக்கிறது. நாம் கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தினாலே வருகிற நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்காக மட்டுமல்ல, அவருக்காக பாடுகளை படுவதற்கும் ஆண்டவர் நமக்கு கிருபை அளிக்கிறார். ஒருவேளை நீங்கள் ஆர்வமாயிருப்பீர்கள், ஆனால் 1 பேதுரு நிருபத்தை தொடர்ந்து நீங்கள் உங்கள் வீட்டிலே படித்து பாருங்கள். அந்த 1 பேதுரு நிருபத்தினுடைய மைய செய்தியே பாடுகளும் கிருபையே என்பதுதான். பாடுகளும் கிருபையே. படித்து பாருங்கள், உங்களுக்கு இன்னும் அதிக ஆசீர்வாதமாயிருக்கும். இந்த பாடுகளை குறித்து பவுலடியார் சொல்லும் போது சொல்லுகிறார் 30வது வசனத்திலே, நீங்கள் என்னிடத்தில் கண்டதும் எனக்கு உண்டென்று இப்பொழுது கேள்விப்படுகிறதுமான போராட்டமே உங்களுக்கும் உண்டு. இது என்ன அர்த்தம்? இந்த போராட்டம் அல்லது பாடுகள் என்பது ஏதோ இந்த நாளிலே எனக்கு மட்டும் கிடைக்கிற ஒரு அனுபவம் அல்ல. பவுலடியாருக்கு கிடைத்தது, அதற்கு அடுத்த தலைமுறைக்கும் கிடைத்தது, இன்று வரைக்கும் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. எனவே பாடுகள் என்பது நம்முடைய விசுவாச பயணத்திலே தவிர்க்க முடியாத ஒரு அனுபவம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாடுகள் இன்றி நாம் பரலோக ராஜ்யம் செல்ல முடியாது என்று சொல்லுவார்கள். பாடுகள் இல்லை என்றால் பரிசுகள் இல்லை என்று சொல்லுவார்கள். பாடுகள் நம்மை உரப்படுத்துகிறது. பாடுகள் நமக்கு ஒரு புதிய அர்ப்பணிப்பை தருகிறது. பாடுகள் நமக்குள்ளாக ஒரு புதிய தரிசனத்தையும் ஏற்படுத்துகிறது. எனவே சுவிசேஷத்திற்காக வருகிற பாடுகளை குறித்து நாம் பயப்பட வேண்டாம். இதில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால், உறுதியாய் இருக்க வேண்டும் என்றால், நாம் இணைந்து செயல்படுவதற்கு, நம்மை ஒருவருக்கு ஒருவர் இணைத்துக் கொள்வதற்கு ஒரு தாழ்மையை தரித்துக் கொள்வோம். இணைந்து செயல்படுவதற்குரிய விருப்பத்தை தாரும் என்று சொல்லி ஜெபிப்போம். ஆண்டவர் தருகிற ஆற்றலோடு இணைந்து செயல்படுவதிலே உறுதியாய் இருக்கவும் வளரவும் ஆண்டவர் நமக்கு ஆற்றல் தருகிறவராக இருக்கிறார். இந்த முதல் அதிகாரம் ஒரு அறிமுக அதிகாரமாக இருக்கிறது. இந்த முழு அதிகாரத்துக்கும் ஒரு தலைப்பு கொடுக்க வேண்டும் என்றால் கிறிஸ்தவ வாழ்வின் இலக்கணம், The philosophy of Christian life. கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் என்ன என்பதை இந்த முழு அதிகாரமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அறிமுகம் இருக்கிறது. இது யாருக்கு அனுப்பப்படுகிறதோ அவர்களை உற்சாகப்படுத்துகிற பவுலடியார் அவர்களிடத்திலிருந்து காணப்படுகிற நற்பண்புகளை கண்டு அவர்களை பாராட்டுகிறார், அவர்களுக்காக ஜெபிக்கிறார். அவர் தன்னுடைய வாழ்க்கையின் புதிய அர்ப்பணத்தை அல்லது ஆழமான அர்ப்பணத்தை, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்கிற அர்ப்பணத்தை வெளிப்படுத்துகிறார். எதிர்மறையான காரியங்களையும் நேர்மறையாக புரிந்து கொள்ளுகிறார். அன்புக்குரியவர்களே, அவருடைய வாழ்க்கை ஆண்டவரோடு வாழவும் விருப்பமான ஒரு வாழ்க்கை, மக்களோடு வாழ்ந்து அவர்களுக்கு பயனுள்ள ஒரு வாழ்வு வாழ்வதும் அவர் விரும்புகிற ஒரு வாழ்க்கை. இந்த அடிப்படையிலே நற்செய்திக்கு தகுதி உள்ளவர்களாக நீங்கள் வாழுங்கள். எந்த விதத்திலும் எந்த சூழலிலும் நீங்க நற்செய்திக்கு தகுதியாய் வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில இணைந்து செயல்படுகிற ஒரு அர்ப்பணம் வேண்டும். இந்த தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், இணைந்து செயல்படுங்கள். கூட போராடி யார் பார்த்தாலும் பார்க்கவிட்டால் நீங்கள் உறுதியாய் நின்று சுவிசேஷத்தை எதிர்க்கிறவர்களின் நிமித்தமாய் பயப்படாமல் நீங்கள் நற்செய்திக்கு பாத்திரராக நடந்து கொள்ளுங்கள். எதிர்ப்புகள் அல்லது சுவிசேஷத்துக்குரிய எதிர்ப்புகள் என்பது எல்லா காலங்களிலும் விசுவாசிகளை, விசுவாச கூட்டமாகிய சபையை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த புரிந்து கொள்ளுதலோடு கிறிஸ்தவ வாழ்வின் இலக்கணம் என்ன என்பதை ஏற்றுக்கொண்டவர்களாக நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடருவோம். கிறிஸ்துவின் கிருபை நாம் அனைவரையும் ஆட்கொள்வதாக ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இவ்வேளைக்காக மீண்டும் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
இந்த பிலிப்பியர் நிருபம் முதல் அதிகாரத்தின் கடைசி பகுதியை நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொண்டோம். சுவாமி, நீர் எங்களுடைய வாழ்விலே என்ன எதிர்பார்க்கிறீர், கிறிஸ்தவ வாழ்வு என்றால் என்ன என்பதை இந்த முதல் அதிகாரத்தின் மூலமாய் எங்களுக்கு நினைவுபடுத்தி இருக்கிறீர். நன்றி சொல்லுகிறோம். இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப நாங்கள் கேட்டு எல்லாவற்றிலும் மேலான கனி கொடுக்கிற வாழ்க்கையை எங்கள் அனைவருக்கும் தாரும். கேட்கிற ஒவ்வொருவரும் பயனடையட்டும். உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தமே தாழ்மையோடு வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all.
எங்கள் இதயங்களில் உந்தன் வசனம் தாரும். பாதைக்கு வெளிச்சம் வசனம், பாதைக்கு வெளிச்சம் வசனம்.